நம்ம தமிழ்நாட்டில் ரொம்பவே ஃபேமஸான படம் எல்லாமே இங்க தாங்க எடுத்திருக்காங்க. சரத்குமார் சார் நடிச்ச நாட்டாமை, கட்டபொம்மன், விஜயகாந்த் சார் நடிச்ச எங்க முதலாளி கண்ணு பட போகுதையா, பிரபு சார் நடிச்ச பாண்டிதுரை, இது எல்லாமே இந்த ஒரு கோயில தான் எடுத்திருக்காங்க. இது எங்க என்ன ஏதுன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்க Travel with Ravin ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் நடந்த போர்ல ஆதிசேஷன் பாத்தீங்கன்னா விலையுயர்ந்த கற்களான மேருமலை வந்து தன் கையில் வைத்திருந்த போது வாயு பகவான் தனது சக்தியை பயன்படுத்தி ஊதினார். அப்போது ஆதிசேஷன் கையிலிருந்து சிதறி விழுந்த துண்டு தாங்க இந்த பவளமலை என்று சொல்லப்படுகிறது. பவளமலை பாத்தீங்கன்னா 200-300 வருஷம் பழமையானதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பவளமலையானது துர்வாச மகரிஷினால் அமைக்கப்பட்டதுங்க. இந்த ஒரு கோயில் 22 ஆகஸ்ட் 2024 அன்னைக்கு தாங்க கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் வள்ளியும் தெய்வானையும் முருகனும் திருமணம் செய்வதற்காக தவம் இருந்துட்டு இருக்காங்க. முருகன் வந்து இந்த கோயில்ல 16 வயசு பாலகுமரனா எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்காருங்க. இந்த ஒரு கோயில்ல பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வந்து திரிசத அர்ச்சனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கோயில்ல பாத்தீங்கன்னா முருகர் மட்டும் இல்லாம வள்ளி தெய்வானை, கைலாசநாதர், இடும்பர், விநாயகர், நவகிரக உபசன்னதிகளும் இருக்காங்க. இந்த ஒரு கோயில்ல இருந்து பாத்தீங்கன்னா வேதகிரி மலை, சங்ககிரி மலை நல்லாவே தெரியுதுங்க. சோ 120 படிக்கட்டுகளை கொண்ட கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்திருக்க இந்த பவளமலைக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை வந்து பாருங்க.